மீன ராசிக்காரர்களே, இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இது சாதாரண ஜோதிட பேச்சு இல்லை. உங்கள் வாழ்க்கையில் நான் யாருக்கும் தீங்கு நினைக்கல, நல்லது தான் நினைத்தேன், என்ன தவறு பண்ணேன்னு நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில் தான் இது. மீனம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்துக்கு அதிகமாக உணர்ச்சி கொடுத்தவர்கள். ஆனால் அந்த உணர்ச்சி தான் உங்களுக்கு வாழ்க்கையில் அதிகமான சோதனையை கொடுத்துருக்கு. மீனம் ராசிக்காரர்களின் மனசு வெளியிலே அமைதியாக தெரியும். ஆனால் அந்த அமைதிக்குள்ளே நிறைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். சத்தம் போடாத நீர் மாதிரி யாருக்கும் தெரியாமல் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அமைதியாக தான் வாழ்வாங்க. யாராவது கஷ்டப்பட்டால் அதை பார்த்துட்டு சாதாரணமாக கடந்து போக மீனம் ராசிக்காரர்களால் முடியாது. அவங்க கண்ணில் ஒரு கவலை தெரிஞ்சாலே உங்கள் மனசு லேசாக இல்லாமல் போயிடும். நமக்கு வரட்டும் பரவாயில்ல, அவங்களுக்கு நல்லா இருக்கணும், இந்த எண்ணம் உங்களுக்குள்ள இயல்பாக பிறக்கும். அதுக்காக யாரும் கேட்காமலே உதவி செய்ய தயாராவீங்க. சில நேரம் உங்கள் தேவையை விட மற்றவர்களின் தேவையை முக்கியமாக நினைப்பீங்க. இதுதான் மீனம் ராசிக்காரர்களின் அழகான குணம். ஆனால் இதே குணம்தான் உங்களுக்கு வரும் முதல் பிரச்சனை. உங்கள் நல்ல மனசை எல்லாரும் அதே நல்ல மனசோட பார்க்க மாட்டாங்க. சில பேர் உங்கள் அமைதியை பலவீனமாக நினைப்பாங்க. சில பேர் உங்கள் தியாகத்தை புரியாமல் பயன்படுத்திக்குவாங்க. நீங்கள் சொல்லாமலே புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் உலகம் அப்படி இல்லை. அதனால தான் மனசுக்குள்ளே சொல்ல முடியாத வலி சேரும். கண்ணீரை வராமல் அந்த வலி மனமாக தங்கும். இருந்தாலும் நீங்கள் மாற மாட்டீங்க. மீண்டும் யாராவது கஷ்டப்பட்டால் அதே மனசோட உதவ முன் வருவீங்க. இதுதான் மீனம் ராசியின் ஆழமான இயல்பு. அமைதியாக இருக்கும், ஆனால் பலவீனம் இல்லை. மென்மையாக இருக்கும், ஆனால் வலிமை குறையாது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறவர்களுக்கு மீனம் ராசிக்காரர்கள் ஒரு வரம். மீனம் ராசிக்காரர்களை அதிகமாக பாதிப்பவர்கள் வெளியில் இருக்கிற பகைவர்கள் இல்லை. உங்கள் முன்னால் எதிரியாக நடிக்கிறவர்கள் இல்லை. உங்கள் கண்ணுக்கு கெட்டவங்களாக தெரிஞ்சு விலகி போகிறவர்கள் உங்களை அதிகம் காயப்படுத்த மாட்டாங்க. உங்களை அதிகமாக பாதிக்கிறவர்கள் எப்பவும் உங்களுக்கு நெருக்கமாக இருப்பவர்கள் தான். தினமும் பேசுகிறவர்கள், நீங்கள் மனசு திறந்து உள்ளதை சொல்லுறவர்கள், உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவர்கள், உங்கள் வாழ்க்கையை நன்றாக தெரிந்தவர்கள். ஏன்னா மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் மனசில் இடம் கொடுப்பாங்க. யாரும் தள்ளி நிற்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அவங்களும் நம்மவங்க தான் என்ன உள்ளுக்குள்ளே நம்புவீங்க. அந்த நம்பிக்கையில் தான் உங்கள் எல்லையை நீங்களே தெரியாமல் குறைச்சிக்குவீங்க. யாராவது உங்கள் முடிவுகளில் தலையிட ஆரம்பித்தாலும் முதல்ல எதிர்க்க மாட்டீங்க. பரவாயில்ல, அவங்க நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு உங்கள் மனசே காரணம் சொல்கிறது. அந்த இடத்துல தான் சில பேர் உங்களை வழிநடத்த ஆரம்பிப்பாங்க. அப்புறம் வழிநடத்தல மெதுவாக கட்டுப்பாடாக மாறும். நீங்கள் என்ன நினைக்கணும்னு அவங்க தீர்மானிக்க ஆரம்பிப்பாங்க.
நீங்கள் என்ன செய்யணும்னு அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க. உங்கள் அமைதியை உங்கள் ஒப்புதலாக நினைப்பாங்க. உங்கள் மனத்தை பலவீனமாக எடுத்துக்குவாங்க. நீங்கள் எதிர்த்து பேசாமல் இருந்தால் இவங்களுக்கு இதே போதும் இன்னும் நினைக்கிறவர்கள் கூட உண்டு. மீனம் ராசிக்காரர்கள் கத்தி பேச மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே வலியை கட்டி அமைதியை தாங்கிக்குவாங்க. அதனால் பாதிப்பு வெளியில் தெரியாது. ஆனால் மனசுக்குள்ளே சேர்ந்து சேர்ந்து ஒரு நாள் அதிகமாக கனமாகிடும். அந்த வலி உங்களை உடைக்காது, ஆனால் உங்களை மனமாக மாற்றும். சில நேரம் யார்கிட்டையும் பேச முடியாமல் தனிமையாக உணர வைக்கும். இருந்தாலும் நீங்கள் அவங்கள விட்டு விலக மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு உறவு முக்கியம், நெருக்கம் முக்கியம், அன்பு முக்கியம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மீனம் ராசிக்காரர்கள் மனசில் வச்சுக்கணும். எல்லாருக்கும் இடம் கொடுக்கலாம், ஆனால் உங்கள் மனசை யாருக்கும் கட்டுப்பாட்டுக்குள் கொடுக்கக்கூடாது. அமைதியாக இருப்பது பலவீனம் இல்லை, மனம் தோல்வி இல்லை, தேவைப்பட்டால் இல்லைன்னு சொல்கிறதும் உங்கள் உரிமை தான். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்ட நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கை மெதுவாக லேசாக ஆரம்பிக்கும். மீனம் ராசிக்காரர்கள் ஒருத்தரை நம்பினா அது சாதாரண நம்பிக்கை இல்லை, மனசு முழுசாக ஒப்படைச்ச நம்பிக்கை. இவங்க நம்மவங்க, இவங்க நம்ம ஏமாற்ற மாட்டாங்க இன்னும் உள்ளுக்குள்ளே ஆழமாக பதிஞ்ச நம்பிக்கை. அதனால தான் ஒரு தடவை நம்பிட்டால் கடைசி வரைக்கும் அதே நம்பிக்கையோடு தான் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருப்பாங்க. தவறு தெரிந்தாலும் இல்லை இது அவர்களாலே தெரியாமல் நடந்திருக்கலாம் இன்னும் மனசே காரணம் சொல்லும். மீனம் ராசிக்காரர்கள் உறவை உடைக்க மாட்டாங்க. உறவை காப்பாற்ற தன்னையே மெதுவாக உடைப்பாங்க. ஆனால் ஒரு தருணம் வரும். அந்த தருணம் திடீர்னு வராது. பல தடவை மனசு காயப்பட்ட பிறகு மெதுவாக மெதுவாக அந்த தருணம் உருவாகும். அந்த நாளில் நம்பிக்கை முழுசாக உடையும். அப்போ உங்களுக்கு கோபம் வராது, சத்தம் போட்டு பேச மாட்டீங்க, கத்தி அழ மாட்டீங்க, வார்த்தைகளில் வழி காட்ட மாட்டீங்க. அதற்கு பதிலாக ஒரு ஆழமான அமைதி வரும். அந்த அமைதி வெளியில் இருக்கிறவர்களுக்கு புரியாது. ஆனால் உங்களுக்குள்ளே அது ஒரு புயல். மனசு சத்தம் இல்லாமல் உடையும். நம்பிக்கை உடைந்த சத்தம் வெளியில் கேட்காது. ஆனால் உங்களுக்குள்ளே அது எப்பவும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ளே அழுவீங்க, யாருக்கும் தெரியாமல். கண்ணீர் வராமலே மனசு கனமாகும். நான் இவ்வளவு நம்பினேனே, நான் இவ்வளவு விட்டு கொடுத்தேனே அன்னு உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்குவீங்க. அந்த இடத்துல யாரையும் குறை சொல்ல மாட்டீங்க. முதல்ல உங்களையே குறை சொல்லுவீங்க. நான் தான் அதிகமாக நம்பிட்டேன், நான் தான் எல்லாத்தையும் மனசுக்குள்ளே விட்டுட்டேன் இன்னும் உள்ளுக்குள்ளே உங்களை தண்டிப்பீங்க. இதுதான் மீனம் ராசிக்காரர்களின் அமைதியான வேதனை.
இந்த அமைதி ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா இந்த அமைதி வெளியில் தெரியாது. யாரும் உங்களுக்கு வலி இருக்கான்னு கேட்க மாட்டாங்க. நீங்கள் சிரித்தா இவங்களுக்கு எதுவும் இல்லை என்ன நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு கதவு மெதுவாக மூடப்படும். அந்த கதவு மூடப்பட்ட பிறகு மீண்டும் முழுசாக திறக்க நேரமாகும். நீங்கள் மாறுவீங்க, அன்பு குறையாது. ஆனால் நம்பிக்கை எளிதாக வராது. முன்னாடி மாதிரி மனசை எல்லாருக்கும் திறக்க மாட்டீங்க. அமைதியாக இருப்பீங்க, தூரமாக இருப்பீங்க. ஆனால் அது வெறுப்பு இல்லை, அது உங்களை காப்பாற்றிக்க உங்களுக்கே நீங்கள் போட்ட ஒரு பாதுகாப்பு. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த உண்மை ரொம்ப முக்கியம். நம்பிக்கை உங்கள் அழகு. ஆனால் அந்த நம்பிக்கையை யாருக்குமே அளவில்லாமல் கொடுக்கக்கூடாது. அமைதி உங்கள் வலிமை. ஆனால் அந்த அமைதிக்குள்ளே உங்களை தொலைக்க விடக்கூடாது. உங்களுக்குள்ளே அழுதா அது பலவீனம் இல்லை. தேவைப்பட்டால் உள்ளதை சொல்லி வலியை வெளியே விட்டுறதும் உங்கள் உரிமை தான். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட நாளிலிருந்து மீனம் ராசிக்காரர்களின் மனசு மெதுவாக சுகமாக ஆரம்பிக்கும். மீனம் ராசிக்காரர்களே, நீங்கள் அடிக்கடி செய்யும் ஒரு பெரிய தவறு இருக்குது. அது கெட்ட மனசால் வர்றதில்லை, அது உங்கள் நல்ல மனசால் தான். யாராவது உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டால் உங்கள் மனசு உடனே அமைதியாக இருக்காது. இவங்க இப்படி நினச்சிக்கிட்டாங்கல்லேன்னு உள்ளுக்குள்ளே நெருடல் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் செய்யும் முதல் விஷயம் விளக்கம் கொடுக்கறது. நான் அப்படி சொல்லலை, நான் இதை அந்த அர்த்தத்தில் நினைக்கலை, என்னோடய எண்ணம் அது இல்லை இன்னும் ஒவ்வொன்றா வார்த்தைகளாக மாற்றி விளக்க முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் தவறு செய்யலைனாலும் தவறு செய்த மாதிரி உங்களை நீங்களே நியாயப்படுத்திக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு உறவு முக்கியம். உங்களுக்கு மனசு பிளவு வரக்கூடாதுன்னு ரொம்ப பயம். அதனால் யாராவது உங்கள் மேலே சந்தேகம் வச்சா அதை உடைக்கணும்னு உங்கள் மனசு துடிக்கும். ஆனால் இங்கே தான் ஒரு பெரிய உண்மை இருக்குது. உங்களை புரிஞ்சிக்க நினைக்காதவர்களுக்கு எத்தனை விளக்கம் சொன்னாலும் அது போதாது. அவங்க புரிஞ்சிக்க விரும்பினா ஒரு வார்த்தையே போதும். புரிஞ்சிக்க விரும்பலைன்னா 100 வார்த்தையும் அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. மீனம் ராசிக்காரர்கள் இந்த இடத்துல அதிகமாக சோர்வடைவாங்க. இவ்வளவு சொன்னாலும் ஏன் புரியல அன்னு உங்களுக்குள்ள கேள்வி வரும். அந்த கேள்வி மெதுவாக தன்னம்பிக்கையை குறைக்கும். நீங்கள் நல்லது செய்தாலும் சந்தேகப்படுற உலகம் முன்னால் நிறைய விளக்கம் கொடுக்க கட்டாயப்படுத்தப்படுவீங்க. அந்த விளக்கம் உங்களை காப்பாற்றாது, அது உங்களை மேலும் களைப்பாக்கும். சில நேரம் உங்கள் அமைதியான இயல்பை பலவீனமாக நினச்சி கேள்வி கேட்குறவங்களுக்கும் நீங்கள் விளக்கம் தருவீங்க. அது உங்கள் தவறு இல்லை, ஆனால் அது உங்களுக்கு தேவையில்லாத வழி. மீனம் ராசிக்காரர்களே, ஒரு விஷயம் மனசில் வச்சுக்கணும். உங்களை புரிஞ்சுக்கிறவர்களுக்கு விளக்கம் தேவையில்லை, உங்களை புரிஞ்சுக்காதவர்களுக்கு விளக்கம் பயனில்லை.
எல்லாருக்கும் உங்கள் உண்மையை நிரூபிக்கணும்னு நீங்கள் கடமைப்பட்டவர்கள் இல்லை. சில இடத்துல அமைதி தான் சரியான பதில். சில மனிதர்களுக்கு தூரம்தான் சரியான விளக்கம். நீங்கள் மன்னமாக இருந்தால் அது தோல்வி இல்லை, அது உங்களை நீங்களே பாதுகாத்துக்கிற ஒரு முதிர்ச்சி. இந்த உண்மையை மெதுவாக புரிஞ்சுக்கிட்டால் உங்கள் மனசு அதிகமாக லேசாகும், விளக்கம் குறையும், அமைதி கூடும். அதுதான் மீனம் ராசிக்காரர்களின் உண்மையான வளர்ச்சி. மீனம் ராசிக்காரர்களை, இனி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மெதுவான மாற்றம் தேவை. அந்த மாற்றம் சத்தமாக வர வேண்டியதில்லை, யாருக்கும் அறிவித்து செய்ய வேண்டியதில்லை. உங்களுக்குள்ளே அமைதியாக ஆரம்பித்தா போதும். முதல்ல ஒரு விஷயத்தை உறுதியாக மனசில் பதிய வைங்க. எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டா அதை உடனே சரி பண்ணணும்னு நீங்கள் ஓட வேண்டியதில்லை. உங்கள் மனம் அவங்களுக்கு பதில் கிடையாது, அது உங்களுக்கு பாதுகாப்பு. அடுத்தது, எல்லாருக்கும் உங்களை விளக்க வேண்டிய கட்டாயமும் இல்லை. உங்கள் உண்மை யாராவது புரிஞ்சுக்கணுன்னா அது அவங்களோட மனநிலையில் இருக்குது. நீங்கள் 100 வார்த்தை சொன்னாலும் புரியாதவர்களுக்கு அதே நிலை தான். அதனால் தேவையில்லாத விளக்கங்களை மெதுவாக குறைச்சிக்கோங்க. அது உங்கள் மனசுக்கு பெரிய நிம்மதி தரும். மூன்றாவது, எல்லாரிடமும் மனசை திறக்க வேண்டாம். உங்கள் மனசு ஒரு திறந்த கதவு இல்லை, அது பாதுகாப்பு தேவைப்படுற ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ளே யாரையும் எளிதாக அனுமதிக்காதீங்க. நம்பிக்கை மெதுவாக வரட்டும், உறவு நேரத்தோடு சோதிக்கப்படட்டும். யாருக்கு எவ்வளவு இடம் கொடுக்கணும்னு நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இனி உங்கள் அமைதியை பலவீனமாக நினைக்காதீங்க. அதே அமைதி தான் உங்கள் மிகப்பெரிய சக்தி. அமைதியாக விலகுவது ஓடி போவதில்லை, அது தோல்வி இல்லை, அது உங்களை காப்பாற்றிக்க நீங்கள் எடுத்த ஒரு சரியான முடிவு. சில மனிதர்களிடம் தூரம் வைத்தாதான் மனசு சுவாசிக்கும். அந்த தூரம் வெறுப்பு இல்லை, அது சுயமரியாதை. மீனம் ராசிக்காரர்களே, இனி உங்களை முதலிலே வையுங்க. உங்கள் அமைதியை, உங்கள் நேரத்தை, உங்கள் மனநிலை அனைத்தையும் அருமையாக கருதுங்க. உங்கள் நல்ல மனசை உங்களுக்கே முதல்ல பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களிடம் இருப்பவர்கள் உங்கள் மதிப்பை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. மெதுவாக உங்கள் வாழ்க்கை லேசாகும், மனசு அமைதியாகும், நிம்மதி உள்ளுக்குள்ளே தங்கும். அதுதான் மீனம் ராசிக்காரர்களுக்கு வர வேண்டிய உண்மையான மாற்றம். மீனம் ராசிக்காரர்களே, இனி சில விஷயங்களை உறுதியாக செய்யக்கூடாதுன்னு மனசில் பதிய வைக்கணும். முதல்ல உணர்ச்சியில் முடிவு எடுக்கக்கூடாது. மனசு கனமாக இருக்கும்போது எடுத்த முடிவுகள் பிறகு உங்களை அதிகமாக வலிக்க வைக்கும். யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் அது உங்கள் மனசை தொட்டுடுச்சுன்னா உடனே முடிவு எடுக்க நினைப்பீங்க. இவங்க இல்லாமல் நான் இருக்க முடியாது, இவங்க விட்டுட்டா எல்லாம் சரியாயிடும்னு அந்த நேரத்தில் எடுத்த முடிவுகள் பெரும்பாலும் உணர்ச்சியில் பிறந்தவை. அந்த உணர்ச்சி குறைந்த பிறகு அதே முடிவு உங்களுக்கே கேள்வியாக மாறும்.
அதனால் மனசு கலங்கி இருக்கும்போது முடிவை கொஞ்சம் தள்ளி வைங்க. அமைதி வந்த பிறகு மீண்டும் அதை யோசிங்க. அடுத்தது, மீண்டும் மீண்டும் ஒரே மனிதருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. மீனம் ராசிக்காரர்கள் இந்த தடவை மாறுவார் இன்னும் நம்புறதுல முதலிடத்தில் இருப்பாங்க. ஒரு தடவை தவறு நடந்தாலும் இது கடைசி தடவை தான் இன்னும் உள்ளுக்குள்ளே உங்களையே சமாதானம் பண்ணிக்குவீங்க. ஆனால் தொடர்ந்து ஒரே காயம் வந்தால் அது தவறு இல்லை, அது ஒரு பழக்கம். அந்த பழக்கத்தை மாற்றுற பொறுப்பு உங்களோட இல்லை. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வாய்ப்பு கொடுக்கும்போது உங்கள் மனசு மெதுவாக மெதுவாக உடையுது. அது அன்பு நம்பிக்கையாக நினைக்காதீங்க, அது உங்களுக்கே நீங்கள் செய்கிற அநியாயம். மூன்றாவது, உங்களை காயப்படுத்தியவர்களிடம் இவரும் மாறுவார்னு எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்ப்பு மீனம் ராசிக்காரர்களின் பெரிய பலவீனமும் அதே நேரத்தில் பெரிய வலியும். யாராவது உங்கள் கண்ணீரை பல தடவை பார்த்துருந்தா அவங்களுக்கு உங்கள் வலி தெரியும். தெரிந்த பிறகு மாறலைன்னா அதை மாற்ற முடியாத இயல்பு. அந்த இடத்துல மீண்டும் நம்புவது உங்களுக்கே நீங்கள் வைக்கும் ஒரு வலை. இப்போ மாறுவார், இனி இப்படி செய்ய மாட்டார் இன்னும் நினைக்கிற ஒவ்வொரு தடவையும் உங்கள் மனசு மீண்டும் அதே இடத்துல வீழும். மீனம் ராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். எதிர்பார்ப்பு தான் உங்களை அதிகமாக காயப்படுத்தியது. நீங்கள் எல்லாரையும் உங்கள் மனசு மாதிரி நல்லவங்கன்னு நினச்சது தான் உங்கள் வலிக்க காரணம். அன்பு கொடுப்பது தவறு இல்லை, ஆனால் அளவில்லாத எதிர்பார்ப்பு உங்களை உள்ளுக்குள்ளே காலியாக்கும். இனி எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க, நம்பிக்கைக்கு நேரம் கொடுங்க. மாற்றத்தை செயலில் பார்த்த பிறகே மனசில் இடம் கொடுங்க. உங்களை காயப்படுத்துகிற இடத்துல உங்களை மீண்டும் வைக்காதீங்க. அது அன்பு இல்லை, அது உங்களை இழப்பது. இந்த உண்மையை மனசில் ஏற்றிக்கிட்டா உங்கள் வாழ்க்கை மெதுவாக அமைதியாக மாற ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை இன்னும் முடிஞ்சலை. இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஓய்வு நேரம். உங்கள் மனசு சுத்தம், அதனால தான் உங்களுக்கு சோதனை அதிகம். இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். நீங்கள் தவறில்லை, உங்கள் மனசு தான் அதிகம் உண்மை. இனி உங்கள் வாழ்க்கை மெதுவாக சரியாகும். அமைதியாக இருங்க. உங்களுக்கு உரிய இடம் நிச்சயம் வரும்.